I sought for the gift of preaching when
நான் பிரசங்க வரத்தை தேடினேன்.
I was 22 years old,
எனக்கு 22 வயதாக இருக்கும் பொழுது நான் பிரசங்கிக்கும்படியான வரத்தை தேடினேன்.
or perhaps when I was 21, I don't remember.
அல்லது 21 வயதாக இருக்கலாம், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
I was baptized when I was 21.
நான் 21 வயதாக இருக்கும் பொழுது ஞானஸ்நானம் பெற்றேன்.
And just like Jesus, after his baptism, the Spirit came upon him,
இயேசு எப்படி ஞானஸ்நானம் பெற்று வந்தவுடனே பரிசுத்த ஆவியானவர் வந்தாரோ,
I began to seek for the baptism in the Holy Spirit.
நானும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்திற்காக தேடினேன்.
And by the time I was 23, 2 years after my baptism,
என்னுடைய ஞானஸ்நானத்துக்கு பிறகு 2 ஆண்டுகள் கழித்து 23 வயதாகும் பொழுது
God gave me the gift of preaching.
எனக்கு பிரசங்கிக்கக்கூடிய ஒரு வரத்தை தேவன் தந்தார்.
And by the time I was 23, I was preaching to 5,000 people
23 வயதாகும் பொழுதே 5000 பேருக்கும் அதிகமானவர்களுக்கு நான் பிரசங்கிக்க ஆரம்பித்தேன்.
and being invited again to speak again and again.
மீண்டுமாய் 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 பிரசங்கிக்கும்படியாக அழைக்கப்பட்டேன்.
Now, that was not me.
அது நான் அல்ல,
It was God who gave me that gift.
தேவன் தான் அந்த வரத்தை அவர் கொடுத்தார்.
So I cannot take any credit for it.
ஆகவே அதற்கென்று நான் எந்த ஒரு பெருமைப்பட முடியாது.
And He's continued to give me that gift for 50 years now.
இப்பொழுது 50 ஆண்டுகளாக இந்த பிரசங்கிக்கக்கூடிய வரத்தை அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
But that is not the testimony of my life.
ஆனால் என்னுடைய வாழ்க்கையுடைய சாட்சி அதுவல்ல.
Because in those early years, I never knew about how to overcome sin.
அந்த ஆரம்ப நாட்களிலே பாவத்தை மேற்கொள்வது எப்படி என்பதை அறியாதிருந்தேன்.
That while I was preaching,
நான் பிரசங்கிக்கும் பொழுது
I could not have victory in my thoughts.
என்னுடைய என்ன வாழ்க்கையிலே வெற்றி இல்லை.
And I knew outwardly my life was okay.
வெளியரங்கமாக என்னுடைய வாழ்க்கை சரியாக இருந்தது,
But inwardly, I didn't have victory.
ஆனால் உள்ளாக எனக்கு வெற்றி இல்லை.
In my home, I would get angry.
என்னுடைய குடும்பத்திலே கோபப்படுகிறவனாக இருந்தேன்.
But I had great gifts to preach.
ஆனால் பிரசங்கிக்கக்கூடிய பெரிய வரங்கள் எனக்கு இருந்தது.
So I know from my own life,
ஆகவே என்னுடைய சொந்த வாழ்க்கையிலிருந்து நான் அறிந்திருக்கிறது என்னவென்றால்,
you can be defeated in your home and be a great preacher in public.
குடும்பத்திலே தோற்கடிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே பொதுப்படையிலே ஒரு நல்ல பிரசங்கியாராக இருக்க முடியும்.
And after I was born again, for many years I was like that.
நான் மனம் திரும்பின பிறகு அநேக ஆண்டுகள் அப்படித்தான் இருந்தேன்.
And it was easy to be deceived.
வஞ்சிக்கப்படுவது எளிதாக இருந்தது.
And I could deceive others because people thought I was a wonderful servant of God.
நான் மிகவும் அற்புதமான தேவ ஊழியன் என்று மக்கள் எண்ணினபடினாலே மக்களையும் வஞ்சிப்பது எளிதாக இருந்தது.
And if I had died at that time,
அந்த காலத்திலேயே நான் மரித்திருந்தால்
I would have stood before the Lord and said, Lord, I preached in your name.
ஆண்டவருக்கு முன்பாக நான் சொல்லியிருப்பேன், ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பிரசங்கித்தேன்,
I traveled to many countries and preached in your name.
உம்முடைய நாமத்தினாலே பல நாடுகளுக்கு பிரயாணம் செய்து நான் உம்மை பிரசங்கித்தேன்.
And the Lord would have said to me, but your thought life was impure.
ஆனால் ஆண்டவர் என்னை பார்த்து என்ன சொல்லியிருப்பார்? உன்னுடைய சிந்தை வாழ்க்கையை அசுத்தமாக இருந்தது, குடும்பத்தில் என்னை கோபப்படுகிறவனாக இருந்தாய்.
At home you were getting angry. What will I say then?
அப்பொழுது நான் என்ன சொல்லுவேன்?
I thank God I didn't die then.
அந்த நேரத்திலே நான் மரிக்கவில்லை, ஆகவே தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
God had mercy on me.
தேவன் என் மீது இரக்கமுள்ளவராயிருந்தார்.
Because a time came in my life
ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு காலகட்டம் வந்தது.
41 years ago,
41 ஆண்டுகளுக்கு முன்பதாக,
40 years ago, 1974,
1974ஆம் வருஷம், ஆண்டவரே,
I said, Lord, I don't want to preach anymore
இனிமேலும் நான் பிரசங்கிக்க விரும்பவில்லை.
because I'm fooling people.
ஏனென்றால் நான் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
I'm preaching something is not true in my life.
ஏதோ ஒன்றை பிரசங்கிக்கிறேன், ஆனால் அந்த பிரசங்கிக்கக்கூடிய காரியம் என்னுடைய வாழ்க்கையில மெய்யாக இல்லை.
So I will still be a Christian, but I won't preach.
நான் தொடர்ந்து கிறிஸ்தவனாக இருப்பேன், ஆனால் பிரசங்கிக்க மாட்டேன் என்று சொன்னேன்.
I'll go and sit in the back of some church for the rest of my life.
ஆண்டவருடைய வாழ்க்கையின் எஞ்சிய நாட்களிலே நான் சபையிலே பின்னால் உட்கார்ந்து கொண்டு இப்படியே நான் காலத்தை கழிக்கிறேன்.
I really came to that place
நான் அந்த இடத்திற்கு உண்மையாலுமே வந்தேன்
only for one reason.
ஒரே ஒரு காரணத்துக்காய்.
I did not want to be a hypocrite.
நான் ஒரு மாய்மாலக்காரனாய் இருக்க விரும்பவில்லை.
And I said, Lord, I ask you only for one thing.
ஆண்டவரே, ஒரே ஒரு காரியத்தை உம்மிடத்தில் கேட்கிறேன்.
I don't want money, I don't want honor.
எனக்கு பணம் வேண்டாம், கனம் வேண்டாம் ஆண்டவரே.
But make my inner life equal to what I speak.
ஆண்டவரே, நான் பேசுவதற்கு சமமாக என்னுடைய உள்ளான வாழ்க்கையும் இருக்க வேண்டும்.
And give me another filling with the Holy Spirit.
ஆண்டவர், எனக்கு மீண்டுமாய் ஒரு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை தாரும்.
This time not for gifts.
இப்பொழுது நான் வரங்களுக்காக ஆவியானவர் நிறைவை தேடவில்லை.
I already have the gift of preaching.
ஏற்கனவே எனக்கு பிரசங்கிக்கக்கூடிய வரம் இருந்தது.
Now I want the power of the Spirit to live a holy life.
இப்பொழுது பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கு ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தேவை.
And that's how God met with me
இப்படித்தான் தேவனை சந்தித்தார்
nearly 40 years ago.
கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் முன்பதாக.
And that changed the direction of my life completely.
அதனுடைய வாழ்க்கையின் திசையை முற்றிலுமாய் மாற்றிவிட்டது.
And it was 6 months after that that we started CFC in our home.
அதற்கு பிறகு 6 மாதங்கள் கழித்து தான் என்னுடைய குடும்பத்திலே வீட்டிலே இந்த CFC சபை ஆரம்பிக்கப்பட்டது.
And we did not start CFC to preach the gifts of the Spirit,
ஆவியின் வரங்களை பிரசங்கிக்கும்படியாக CFC சபை ஆரம்பிக்கவில்லை.
but to preach to people that there is a life of overcoming that we can have.
நாம் ஜெயங்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு விசுவாசத்தை பிரசங்கிக்கும்படியாக.
That you can live a Christian life where what other people see you on the outside is exactly the same as you are on the inside and you're at home.
வெளியே ஜனங்கள் உங்களை பார்க்கிற பிரகாரமாகவே உங்களுடைய உள்ளே உள்ள வாழ்க்கையும் இருக்கிறது, வீட்டிலே நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையும் இருக்கிறது.
Zero hypocrisy.
மாய்மாலம் என்பது பூஜ்ஜியம்.
Do you want that life?
பூஜ்ஜிய மாய்மாலம் உள்ள வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா?
Then you will not be deceived.
அப்படியானால் நீங்கள் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள்.
And it is after that that I began to recognize the voice of the shepherd very clearly.
அதற்கு பிறகு நான் மேய்ப்பனுடைய சத்தத்தை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ள ஆரம்பித்தேன்.
The amazing things God has shown me from His Word.
தம்முடைய வார்த்தையிலிருந்து வியக்கத்தக்கதான காரியங்களை தேவன் எனக்கு காண்பிக்கிறார்.
I knew the Bible thoroughly by the time I was 26,
நான் 26 வயதாக இருக்கும் பொழுதே வேதத்தை முழுமையாக அறிந்திருந்தேன்.
because I used to study it day and Night, day and night, day and night.
இரவும் பகலும் இரவும் பகலுமாக வேதத்தை படித்துக் கொண்டே இருந்தேன்.
But it was not the revelation of the Holy Spirit.
ஆனால் அப்பொழுது எனக்கு கிடைத்தது பரிசுத்த ஆவியானுடைய ஒரு வெளிப்பாடு அல்ல.
But when the Spirit of God saw that I wanted an equal life on the outside and inside,
வெளியேயும் உள்ளேயும் சமமான ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டுமே என்று அந்த விருப்பத்தை தேவன் பார்த்த பொழுது,
then the Holy Spirit began to speak to me new, new things from Scripture.
அப்பொழுது புது புது காரியங்களை வேதத்திலிருந்து ஆவியானவர் என்னோடு கூட பேச ஆரம்பித்தார்.
Then I could clearly recognize this is the voice of the shepherd.
அப்பொழுது இதுதான் மேய்ப்பனுடைய சத்தம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள முடிந்தது.
So we're trying to understand how to recognize the voice of the shepherd from other voices.
ஆகவே ஒரு மேய்ப்பனுடைய சத்தத்தை மற்றவருடைய சத்தத்திலிருந்து எப்படி நாம் வேறுபடுத்தி பார்ப்பது, அறிந்து கொள்வது என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம்.
And I'm trying to teach you some principles.
ஆகவே சில கோட்பாடுகளை உங்களுக்கு நான் போதிக்கிறேன்.
Here's one important thing.
அதில் முக்கியமான ஒரு காரியம்,
Don't respect a man just because he has some gifts of the Spirit.
ஒரு மனிதனுக்கு ஏதோ ஆவிக்குரிய வரங்கள் இருப்பதனாலேயே அவரை நீங்கள் மதிக்க வேண்டாம்.
Miracles, healings, it may be all deception.
அற்புதங்கள், குணமாக்குதல் இதெல்லாம் ஒருவேளை வஞ்சனையாக இருக்கலாம்.
Even if he does it in the name of Jesus.
இயேசுவின் நாமத்திலே அதை செய்தாலும் கூட
Much more important,
அதை காட்டிலும் முக்கியமானது
is he a wolf or a sheep?
ஒரு ஓநாயா அல்லது ஆடா?
Is he interested in taking something from you, your money?
உங்களுடைய பணத்தை உங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாய் அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கிறதா?
I will never listen to such a man again.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனை மீண்டுமாய் ஒரு காலம் நான் கேட்கவே மாட்டேன், செவி கொடுக்கவே மாட்டேன்.
There are so many believers who listen to the CDs and DVDs of people who are interested in their money,
அவருடைய பணத்திலேயே விருப்பமாக இருக்கக்கூடிய அநேகருடைய பிரசங்கத்தை சிடிலேயும் டிவிடிலேயும் போட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் விசுவாசிகள்.
who listen on the internet to people who are interested in their money.
பணத்திலேயே விருப்பமாக இருக்கக்கூடிய பிரசங்கியார்களை இன்டர்நெட்டிலே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள்.
I can tell you in Jesus' name right now, you will be deceived and you'll be more and more deceived.
நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள், இன்னும் அதிகம் அதிகமாய் வஞ்சிக்கப்படுவீர்கள் என்பதை நேரடியாக இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Because you don't listen to Jesus' words that by their fruit you will know them and not by their gifts.
அவருடைய கனிகளினாலே நீங்கள் அறிவீர்கள், அவருடைய வரங்களினாலே அல்ல என்ற அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுப்பதில்லை.
3 times Jesus says it, and you say, Lord, forget it.
3 முறை இயேசு சொன்னார்.
I know how to take care of myself.
ஆனால் ஆண்டவரை பார்த்து நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? ஆண்டவரே, அதை நீங்கள் மறந்து விடுங்கள், நான் எப்படி என்னை பாதுகாத்துக் கொள்வது என்பது எனக்கு தெரியும்.
You think you know more than the Lord.
ஆண்டவரை காட்டிலும் அதிகமாக உங்களுக்கு தெரியும் என்று எண்ணுகிறீர்கள்.
You say, no, Lord, when I see a man's gifts, I will recognize him as a man of God.
ஆண்டவரே, ஒரு மனிதனுடைய வரங்களை பார்க்கும் பொழுது அவர் தேவ மனிதன் என்பதை நான் அடையாளம் பார்ப்பேன்.
When I see him casting out demons in Jesus' name, when I see him doing miracles in Jesus' name, and preaching so powerfully in Jesus' name,
இயேசு நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவதை பார்க்கும் பொழுது, இயேசு நாமத்தினால் அற்புதங்களை செய்கிறதை பார்க்கும் பொழுது, இயேசு நாமத்தினாலே வல்லமையான பிரசங்கத்தை செய்கிறதை பார்க்கும் பொழுது,
I will admire him as a man of God.
ஐயோ தேவ மனிதன் பாருங்கள் என்று சொல்லி அவரை நான் மெச்சிக்கொள்வேன்.
It doesn't matter if he asks for my money.
அவர் பணத்தை கேட்டாலும் அது எனக்கு ஒரு பொருட்டல்ல.
It doesn't matter if he says, if you give me money, I will pray for you.
நீ பணத்தை கொடுத்தால் உனக்காக ஜெபிப்பேன் என்று அவர் சொன்னாலும் பரவாயில்லை.
I will give him money so that he prays for me.
அவர் எனக்காக ஜெபிக்கும்படியாக அவருக்கு பணத்தை கொடுப்பேன்.
I will give him money so that he prays for my children.
இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும்படியாக அவருக்கு பணத்தை கொடுப்பேன்.
Don't you think you're deceived?
நீங்கள் வஞ்சிக்கப்படவில்லையா?
Don't you think you're insulting Jesus by saying, I don't care what you said about wolves and sheep and all that.
இயேசுவே, நீர் ஓநாயை பற்றியும் ஆட்டை பற்றியும் என்ன சொன்னீர், அதை குறித்து எனக்கு கவலை இல்லை என்று சொல்லுவதனாலே அவரை நிந்திக்கவில்லையா நீங்கள்?
I know you said it is by their fruit, but I see gifts and that proves it to me.
ஆண்டவரே, நீர் வர கனிகளினாலே தான் அறிய முடியும் என்று சொன்னீர், ஆனால் நான் வரங்களினாலே தான் அறிவேன் என்று சொல்லுகிறீர்கள்.
I know you said that the Satan will deceive people with lying false wonders.
பொய்யான அற்புதங்களின் மூலமாக பிசாசு வஞ்சிப்பான் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே.
Turn with me to 1 John chapter 4.
1 யோவான் 4ஆம் அதிகாரம்.
John was writing this 65 years after the day of Pentecost.
Pentecost நாளுக்கு பிறகு 65 ஆண்டுகள் கழித்து யோவான் அப்போஸ்தலன் இவைகளை எழுதுகிறார்.
He's 95 years old now.
இப்பொழுது அவருக்கு 95 வயதாகிவிட்டது.
And in those days, there are so many deceivers even then. This is not now in this century.
இந்த வஞ்சனை என்பது ஏதோ இந்த நூற்றாண்டிலே வந்த காரியம் அல்ல. ஆதி காலத்திலேயே, அப்போஸ்தலர் காலத்திலேயே வஞ்சனை இருந்தது.
1 John 4, verse 1.
1 யோவான் 4:1.
Beloved, do not believe every spirit.
பிரியமானவர்களே, எல்லா ஆவிகளையும் நம்ப வேண்டாம்.
Have you heard that?
கேட்டீர்களா?
Test the spirits to see whether they are from God.
அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள்.
Now, if somebody uses the name of another god, you don't have to test anything.
வேறொரு தெய்வத்தினுடைய பெயர் யாராவது சொல்லி வந்தால் அங்கே சோதித்து பார்க்க வேண்டிய காரியம் என்று ஒன்றுமே இல்லை.
Supposing somebody says, I'm coming in the name of X, Y, or Z God.
நான் X, Y, Z என்றதான வேறு தெய்வங்களின் பெயரிலே வருகிறேன் என்று சொன்னால்
You don't have to test anything.
அதிலே சோதித்து பார்க்க வேண்டிய எதுவுமே தேவையில்லை.
He's not even coming in the name of Jesus. Why even listen to him?
இயேசுவின் பெயரில் கூட வருவதில்லை அவன், அவனுக்கே நாம் செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் தள்ளிவிடுகிறோம்.
That's definitely wrong spirit.
அது கண்டிப்பாகவே தவறான ஆவி.
Why does he say test the spirit?
ஆவிகளை சோதித்து பாருங்கள் என்று ஏன் சொல்கிறார்?
If somebody gives you a white paper and says, here is a 1,000 rupee note,
யாராவது உங்களிடத்தில் வெள்ளைத்தாளை நீட்டி இதுதான் 1000 ரூபாய் நோட்டு என்று சொன்னால்
you have to examine it with the microscope. Is it 1,000 rupee note?
அது உண்மையாலுமே 1000 ரூபாய் நோட்டா இல்லை என்று சோதித்து பார்ப்பதற்கு உங்களுக்கு நுண்ணோக்கி வேண்டுமா? அல்லது
It
hello,
must be something important. That's why the power went off.
இப்போது நாம் கேட்கக்கூடிய காரியம் முக்கியமான காரியம் போல இருக்கிறது. ஆகவே தான் பவர் போய் வருகிறது.
So you won't be deceived with white paper.
வெள்ளைத்தாளை யாராவது உங்களுக்கு கொடுத்தால் அது 1000 ரூபாய் நோட்டு என்று சொன்னாலும் கூட நீங்கள் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள்.
But something that looks like a 1,000 rupee note.
ஆனால் 1000 ரூபாய் நோட்டை போலவே இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை கொடுத்தால்,
So we have to test only when it looks like the real thing.
ஆகவே உண்மையான ஆவியை போலவே இருக்கிறது என்று ஒன்று வரும்பொழுதுதான் நான் சோதித்து பார்க்க வேண்டும்.
You take it to the bank and say, sir, can you please check, is this a real 1,000 rupee note or not?
அந்த 1000 ரூபாய் நோட்டை போல இருக்கிறதை எடுத்துக்கொண்டு பேங்கில் கொடுத்து, இதை தயவு செய்து நீங்கள் இந்த கருவியிலே போட்டு பாருங்கள், உண்மையான ரூபாயா இல்லையா என்று.
Because if it's not, I want to return it to that man.
உண்மையான ரூபாய் இல்லை என்று சொன்னால் நான் வாங்கின இடத்திலே கொடுக்க போகிறேன்.
So test the Spirit, because he's coming in the name of Jesus.
இயேசுவின் நாமத்தினாலே அவன் வருகிறபடினாலே தான் நீங்கள் ஆவிகளை சோதித்து பார்க்க வேண்டும்.
And why do we have to test?
ஏன் நாம் சோதித்து பார்க்க வேண்டும்?
To see whether they are from God.
தேவனிடத்திலிருந்து உண்டானவைகளோ என்று ஏன் சோதிக்க வேண்டும்?
Because not one or two, but many false prophets have already gone out into the world.
ஏதோ ஒன்று ரெண்டு அல்ல, அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இந்த உலகத்துக்குள்ளாக வந்து விட்டார்கள்.
When was this? First century.
இது எப்பொழுது நடந்த காரியம் என்றால் முதல் நூற்றாண்டிலே.
He's writing to whom? Not unbelievers, believers.
இங்கே யாருக்கு எழுதுகிறார் என்றால் அவிசுவாசிகளுக்கு அல்ல, விசுவாசிகளுக்கு எழுதுகிறார்.
And he says, verse 5, they are from the world, therefore they speak from the world.
ஐந்தாம் வசனத்தில் சொல்கிறார், அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகவே உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள்.
What do you mean by they speak from the world?
உலகத்திலிருந்து பேசுகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்?
What is the biggest power in this world?
இந்த உலகத்திலே மிகப்பெரிய சக்தி எது?
Money.
பணம்.
Everybody struggles for money.
எல்லாருமே பணத்துக்காக போராடுகிறார்கள்.
If they want a position as a politician or some powerful position, it's to get money.
ஒரு பெரிய அரசியல்வாதியாக வேண்டும், அரசியல்வாதியாக அதிகாரம் செலுத்த வேண்டும் என்று தேடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அதிலே பணம் கிடைக்கிறது.
Why do they give bribes to get some important job as a police officer?
ஒரு உண்மையான நல்ல போலீஸ் ஆபீசரை போல ஒரு வேலை வேண்டும் என்று ஏன் லஞ்சம் கொடுத்து போகிறார்கள்?
Because they're going to make a lot of money there.
ஏனென்றால் போலீஸ் ஆபீசர் ஆகிவிட்டால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
So all this world revolves around money.
ஆகவே இந்த உலகம் முழுவதுமாக பணத்தை சுற்றியே ஓடிக்கொண்டிருக்கிறது.
So I read it like this.
நான் இந்த வசனத்தை இப்படி வாசிக்கிறேன்.
They are from the world, verse 5, because they're always speaking about money.
அவர் அந்த உலகத்துக்குரியவர்கள், ஏனென்று சொன்னால் அவர்கள் எப்பொழுதுமே பணத்தை பற்றியே பேசுகிறார்கள்.
And worldly people listen to them.
ஆகவே உலகத்தாரும் அவர்களுக்கு செவி கொடுக்கிறார்கள்.
So by money you can make out who is a false prophet.
ஆகவே பணம் என்ற அடிப்படையிலே பார்க்கும்பொழுது யார் கள்ள தீர்க்கதரிசி என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
After the Bible was written,
வேதம் எழுதப்பட்ட பிறகு,
the first book, Christian book that is available today
வேதத்திற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அடுத்த கிறிஸ்தவ புத்தகம் எதுவென்றால்
is a book written in the 2nd century.
2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம்.
It's a very small book.
அது மிகவும் சிறிய ஒரு கையேடு.
It's called The Teaching of the 12 Apostles.
12 அப்போஸ்தலருடைய போதனை என்றதான தலைப்பு.
It's not written by the apostles
அது அப்போஸ்தலர்கள் எழுதப்பட்டதல்ல,
because they died in the first century.
அவர்கள் முதல் நூற்றாண்டிலே மரித்து விட்டார்கள்.
It's called the Teaching of the 12 Apostles, written in the second century.
அப்போஸ்தலருடைய போதனை என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிறு கையேடு இரண்டாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டது.
That is the earliest Christian book available after the Bible.
வேதத்திற்கு அடுத்தாற் போல இருக்கக்கூடிய ஆதிகால கிறிஸ்தவ புத்தகம் என்று சொன்னால் அதுதான்.
If you go to the internet and type it out, you can get it.
நீங்கள் இணையதளத்திலே சென்று அதிலே அந்த அப்போஸ்தலருடைய 12 அப்போஸ்தலருடைய போதனை என்று நீங்கள் இன்டர்நெட்டில் டைப் செய்தால் அது வரும்.
Teaching of the 12 Apostles. I got it from there.
நான் அங்கிருந்து தான் பெற்றுக்கொண்டேன்.
And I copied it down. It's just 10 or 12 pages.
10-12 பக்கங்கள் தான் அதை நான் பிரதி எடுத்துக்கொண்டேன்.
And I'll tell you what I read there, and you can find it out for yourself.
நீங்களாகவே அதை கண்டுபிடிக்கலாம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
In one of those pages,
அந்த பக்கங்களில் ஒன்றிலே
two marks of a false prophet.
கள்ள தீர்க்கதரிசியினுடைய 2 அடையாளங்கள்.
One,
ஒன்று,
if his life does not back up what he preaches, he's a false prophet.
அவர் பிரசங்கிக்கிறதை அவருடைய வாழ்க்கையின் மூலமாக தாங்கவில்லை என்று சொன்னால், வாழ்க்கையில மெய்யாக இல்லை என்று சொன்னால் அவர் கள்ள தீர்க்கதரிசி.
But very often you don't know much about his private life, so you can't find out.
அநேக சமயங்களிலே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆகவே அது கண்டுபிடிப்பது கஷ்டம்.
You know, <laughs> some big preacher preaching in a Maidan, what do you know about his private life?
ஒரு பெரிய பிரசங்கியார் மைதானத்தில் பிரசங்கிக்கிறார். அவருடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்து உங்களுக்கு எப்படி தெரியும்? தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து உங்களுக்கு எப்படி தெரியும்?
You don't know whether his wife is his first wife or third wife, whether he's divorced 2 or 3 wives before that.
அவருக்கு ஏற்கனவே அவருக்கு இருக்கக்கூடிய மனைவி என்று சொல்லக்கூடியவள் இரண்டாவது மனைவியா, மூன்றாவது மனைவியா, மற்றவர்கள் எல்லாரும் விவாகரத்து செய்து விட்டாரா என்றெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
Then they give a second test.
இரண்டாவது சோதனை,
If he asks you for money, he's a false prophet.
எப்படி உங்களிடத்திலே வந்து பணம் தாருங்கள் என்று கேட்டாலே அவன் கள்ள தீர்க்கதரிசி.
This is what the apostles taught.
இதுதான் அப்போஸ்தலர் போதித்தார்கள்.
You know why?
ஏன் தெரியுமா?
Because nobody had a Bible in the second century like this.
இரண்டாம் நூற்றாண்டிலே யாருக்குமே கையிலே வேதாகமம் இல்லை.
So they can't say, hey, according to this, you're not teaching correct.
ஆகவே அப்போஸ்தலரை பார்த்து இதன்படி நீங்கள் போதிக்கவில்லை என்று சொல்லுவதற்கு வேதம் அவர்களுக்கு இல்லை.
So we're simple believers those days.
ஆகவே எளிய விசுவாசிகள்,
Think if you didn't have a Bible,
உங்களுக்கு வேதம் இல்லை என்றால் எண்ணி பாருங்கள்.
how will you find out whether this is a true prophet or not?
இப்பொழுது பேசுகிறாரே, இவர் மெய்யான தீர்க்கதரிசியா இல்லையா என்று எப்படி கண்டுகொள்ள முடியும்?
So the apostles gave a simple test.
ஆகவே எளிய சோதனை அப்போஸ்தலர் கொடுத்தார்கள்.
If he asks you for money, he's a false prophet.
பணம் என்று கேட்டால் அவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி.
Have you heard anybody say that?
யாராவது இப்படி சொல்ல கேட்டிருக்கிறீர்களா?
I tell you, I may be the first person you have heard preaching that.
நான் சொல்லுகிறேன், இதை குறித்து பிரசங்கிப்பதிலே நான் தான் முதல் நபராக நீங்கள் கேட்டிருக்கலாம்.
Where have you heard anybody say if somebody asks you for money, he's a false prophet?
பணத்தை யாராவது வந்து கேட்டால் அவன் தான் கள்ள தீர்க்கதரிசி என்று பிரசங்கிக்கிறது எங்கே கேட்டிருக்கிறீர்கள்?
You go to the internet and type out the teaching of the 12 apostles and see if it's not written there.
நீங்கள் இணையதளத்திலே சென்று இந்த 12 அப்போஸ்தலருடைய போதனை என்று டைப் செய்து பாருங்கள், நீங்கள் அதில் கண்டுபிடிப்பீர்கள்.
And see which century it was written.
அது எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது என்று பாருங்கள்.
Second century, soon after the Apostle John died.
இரண்டாவது நூற்றாண்டு, அப்போஸ்தலனாகிய யோவான் மரித்த உடனே எழுதப்பட்ட புத்தகம்.
Why did the apostles give such a warning?
ஏன் இப்படிப்பட்ட ஒரு எச்சரிப்பை அப்போஸ்தலர்கள் கொடுத்தார்கள்?
They wanted people to recognize the true prophets from the false prophets.
கள்ள தீர்க்கதரிசிக்கும் மெய்யான தீர்க்கதரிசிக்கும் உள்ள வித்தியாசத்தை ஜனங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
And